ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி 8வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. வாராகமதாகி, வராகவதாரம் எடுத்தார், பெரிய வராகவதாரமாக எடுத்து இம்மண்ணை இடந்தாய், கடலுள் அழுந்திய இந்த பூமியை இடந்தாய், மீட்டு கொணர்ந்தாய். நாராயணனே, நாராயணனை கூப்பிடுறார். நல்ல வேதியன்னாங்கூர், நல்லபடியாக வேதங்களை பயின்றவர்கள், பயிற்று விற்பவர்கள் இருக்கிற நாங்கூர். நல்ல வேதியன், அவளும் நன்னா ஓதுவார்கள், அப்புறம் மற்றவர்களையும் ஓதுவிப்பார்கள்னு புரிஞ்சுக்கோங்க. நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ், அழகிய சோலைகள் சூழ்ந்த திருவெள்ளக்குளத்துள் ஆராவமுதே, திருவெள்ளக்குளம் என்கிற திவ்யதேசத்தில் இருக்கும் என்னுடைய ஆராவமுதே அடியேற்கு அருளாயே, அடியேனுக்கு அருள் செய்ய வேண்டும். அவ்வளோதான் பாசுரம். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.